நான் கம்ப்ளைண்ட் கொடுப்பேன் கமிஷனர் ஆபீஸ் போயிட்டு. அதுக்கு இதுதான் ப்ரூஃப், இந்த வீடியோ தான் ப்ரூஃப்.
என் பேர் மதியழகன், நான் மாங்காட்டிலேருந்து வரேன். நான் வந்து ஒரு ஹாஸ்பிட்டல் பர்பஸ்க்காக ஒரு எமர்ஜென்சின்னு சொல்லிட்டு டூ வீலரில் நான் என்னுடைய பிரதர் வந்து ரெண்டு பேர் வந்தோம். இங்கே Ramapuram சிக்னலில் டிராஃபிக் police எல்லாமே வந்து ஹெல்மெட் இல்லாதவங்களும் பிடிச்சிட்டு இருந்தாங்க. எங்களை நிறுத்த சொன்னாங்க. நாங்களும் நின்னோம். நின்னதுக்கப்புறமா வண்டி ஓட்டிகிட்டு வந்தவர் இவர் இவர் ஹெல்மெட் போட்டிருந்தார். நான் பின்னாடி உட்காந்துட்டு வந்தேன். நான் ஹெல்மெட் போடலை. கேட்டதுக்கு நீங்கள் ரெண்டாவது பின்னாடி உட்காந்து ஹெல்மெட் போடல, ஃபைன் கட்டணும்னாங்க. சரி ஓகே, ஃபைன் வந்து என்னவோ சொல்லுங்கள், நான் ஃபைன் பே பண்ணுறேன்னு சொன்னேன். அல்ல, ஃபைனை வந்து நீங்கள் இப்போவே கட்டணும், கூகுள் பே ஓப்பன் பண்ணி ஸ்கேனரை எடுத்து எங்களுக்கு இப்போயே பே பண்ணிட்டு வண்டி எடுத்துகிட்டு போங்க அப்படின்னாங்க. இல்லை மேம், என் கூகுள் பேல அமௌண்ட்டே இல்லை சுத்தமாக, நான் நீங்கள் ஃபைன் சலான் போட்டு கொடுங்க, நான் ஃபைனை கோர்ட்டில் கட்டிக்கிறேன் அப்படின்னு சொன்னதுக்கு, அப்படிலாம் முடியாது, நீ ஃபைன் ஸ்பாட்லேயே ஃபைன் கட்டலனா வண்டி நீ எடுக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனையும் பிடிங்கிட்டாங்க. என்னுடைய ஃபோனு, எனக்கு என் ஃபோனை பிடுங்கினது, என்னுடைய வண்டி சாவி பிடுங்கினது எல்லாமே வந்து.